ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அறிவுறுத்தல்களின்படி அரசாங்கத்தின் பிரதான திட்டமாக செயற்படுத்தப்படும் கிளீன் srilanka திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு முப்பத்தி நான்கு புதிய திட்டங்களை செயல்படுத்த திட்டமிட்டுள்ளன என்றும் இந்த திட்டங்களில் பலவற்றின் பணிகள் இந்த ஏப்ரல் மாத இறுதிக்குள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
கிளீன் srilanka வேலை திட்டத்தின் கீழ் முப்பத்தி நான்கு புதிய திட்டங்கள். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய தாக்கம், சர்வதேச நாணய நிதியத்தின் எச்சரிக்கை செய்தி. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டார் ரணில் விக்ரமசிங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இடம்பெற்ற மாவை கந்தனின் கும்பாபிஷேக நிகழ்வு. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க பங்கு சந்தையை தனக்கு சாதகமான விதத்தில் பயன்படுத்த முயற்கின்றாரா? புதிய குற்றச்சாட்டுகள்.
உலகளாவிய அதிர்ச்சிகளின் தாக்கத்தை இலங்கையில் மதிப்பிடுவதற்கு மேலும் காலம் தேவை என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான விஜயத்தை முடித்த பின்னர் சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் இவான் பாபாஜி ஜோர்ஜியா தலைமையிலான குழு இந்த கருத்தை வெளியிட்டுள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஆதாரத்துடன் செயல்படுத்தப்படும் இலங்கையின் பொருளாதார சீர்திருத்த சட்டத்தின் கீழ் பொருளாதார மற்றும் நிதி கொள்கைகளை செயல்படுத்துவதில் உள்ள முன்னேற்றம் மற்றும் சமீபத்திய பேரண்ட பொருளாதார போக்குகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த குழு கடந்த மூன்றாம் திகதி நாட்டிற்கு விஜயம் செய்துள்ளது. அதன்படி தமது பணியை முடித்துக் கொண்டு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அந்த குழு சமீபத்திய வெளிப்புற அதிர்ச்சிகளும் நாளாந்தம் வளர்ந்து வரும் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மைகளும் தொடர்ந்து வளமைக்கு திரும்பி வரும் இலங்கையின் பொருளாதாரத்திற்கு நிச்சயமற்ற தன்மையை உருவாக்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உலகளாவிய அதிர்ச்சியின் தாக்கத்தையும் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்தில் ஏற்படக்கூடிய தாக்கத்தையும் மதிப்பிடுவதற்கு மேலதிக காலம் தேவை என்றும் அந்த தூதுக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது.
வரலாற்று பிரசித்தி பெற்ற ராஜமூர்த்தமாக முருகன் எழுந்தருளியிருக்கும் யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் பெரிய கோவில் மகா கும்பாபிஷேகம் பங்குனி உத்தர நாளான இன்றைய தினம் இடம்பெறுகிறது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டு பழமை வாய்ந்த மாவை ஆதீனத்தின் நிர்வாகத்தில் இருக்கும் இக்கோவிலில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இன்று மகா கும்பாபிஷேகம் நிகழ்கின்றது.
மகா கும்பாபிஷேகத்திற்கான பூர்வாங்க கிரியைகள் கடந்த வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகியது. அதேவேளை எண்ணெய் காப்பு சாத்தும் நிகழ்வுகள் நேற்றைய தினம் மாலை வரை இடம்பெற்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் அதிகாலை மூன்று முப்பது மணி முதலாக விநாயகர் வழிபாடு, யாக பூசை, தீபாராதனைகள் என்பன இடம்பெற்று கலச அபிஷேகம், கும்பாபிஷேக நிகழ்வுகள் இடம்பெற்று வருகின்றன. பல ஆண்டுகளுக்கு பிற்பாடு இடம்பெறும் மாவிக்கந்தனின் கும்பாபிஷேக நிகழ்வை காண நாட்டின் பல பாகங்களில் இருந்தும் புலம்பெயர் தேசங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் தற்போது ஆலயத்தில் ஒன்று கூடியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மே ஆறாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதை தடுத்து கொழும்பு மாநகர சபை உட்பட பதினெட்டு உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடை உத்தரவை நீக்கி மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது.
அந்த உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்ட வேட்பு மனுக்களை மீண்டும் எதிர் ஏற்றுக்கொள்ள உத்தரவு பிறப்பித்து நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. சட்டமா அதிபரால் சமர்ப்பிக்கப்பட்ட யோசனையை பரிசீலித்த பின்னர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் முகமது லாபர் தாகிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது.
முல்லைத்தீவு கேப்பாப்பிளவில் இராணுவத்தினர் வசமுள்ள தமது சொந்த காணிகளை விடுவிக்க கோரி இன்றைய தினம் கேப்பாப்பிளவு கிராம மக்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்திற்கு சென்று மாவட்ட செயலாளரிடம் மகஜர் ஒன்றை கையளித்திருந்தனர்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு மக்கள் தமது காணிகளை விரைவில் விடுவிக்க கோரி முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் மற்றும் உயர் அதிகாரிகளிடமும் கடந்த வருடம் மகஜர் ஒன்றினை கையளித்திருந்தனர். அதற்கு தீர்வுகள் கிடைக்கப்பெறாத நிலையில் நேற்றைய தினம் கேப்பாப்பிலவு மக்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்று ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட உதவி செயலாளரை சந்தித்து கலந்துரையாடிய போது தமது காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஆவணங்கள் எம்மிடம் கிடைக்கவில்லை என கூறியிருந்தனர். இதனை அடுத்து இன்றைய தினம் கேப்பாப்பிலவு மக்கள் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் உமா மகேஸ்வரனிடம் ஜனாதிபதி செயலகத்தில் கூறப்பட்ட விடயங்களை கூறி மாவட்ட செயலாளரிடம் புதிய மகஜரை கையளித்துள்ளனர். இதன்போது முல்லை மாவட்ட செயலாளர் கேப்பாப்பிலவு காணி தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு தம்மால் அனுப்பி வைக்கப்பட்ட மகஜரனையும் அதற்கான பதில் கடிதத்தையும் கேப்பாப்பிலவு மக்களுக்கு காண்பித்து அது தொடர்பாக தெளிவுபடுத்தியிருந்தார். கேப்பாப்பிலவு மக்களின் ஒரு பகுதியினர் காணிகள் விடுவிக்கப்பட்ட போதும் பாடசாலை, ஆரம்ப சுகாதார நிலையம், ஆலயங்கள், தேவாலயம், பொதுநோக்கு மண்டபம் உள்ளிட்ட மக்களின் குடியிருப்புகள் இன்றும் இராணுவ கட்டுப்பாட்டிலேயே இருந்து வருகின்றது. குறிப்பாக மக்களின் பயன்தரு தென்னை மரங்கள் பல குறித்த காணியிலே காணப்படுகின்றன. அறுபத்தி இரண்டு நபர்களின் நூற்றி எழுபத்தி ஒரு ஏக்கர் காணிகள் தற்போது விடுவிக்கப்படாது இருப்பதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.
தொடர்வது வெளிநாட்டு செய்தி. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் புதிய வரிகளை தொன்னூறு நாட்களுக்கு ஒத்திவைப்பதாக அறிவிப்பதற்கு முன்னர் தனது ஆதரவாளர்களின் பங்குகளை கொள்வனவு செய்யுமாறு தூண்டியதன் மூலம் சந்தையை தனக்கு ஆதரவாளவனவர்களுக்கு சாதகமான விதத்தில் பயன்படுத்தினாரா என்பது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும் என அமெரிக்காவில் பல செனட்டர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ட்ரம்ப் தனது வரி கொள்கைகளில் மாற்றத்தை அறிவிக்கப் போகின்றார் என்பது அவரது நிர்வாகத்தை சேர்ந்த யாருக்கும் முன்கூட்டியே தெரியும் என கேள்வி எழுப்பியுள்ள கலிபோர்னியாவின் ஜனநாயக கட்சியின் செனட்டர் அடம் ஷியாப் யாராவது பங்குகளை கொள்வனவு செய்து விற்று லாபம் சம்பாதித்தார்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். இது குறித்து நான் வெள்ளை மாளிகைக்கு எழுதப் போகின்றேன் என மக்களுக்கு உண்மையை அறிவிப்பதற்கான உரிமை உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் ஜனாதிபதி உலகின் மிகப்பெரிய பங்கு சந்தையை தனக்கு சாதகமாக கையாளும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார் என அமெரிக்க செனட் பிரதிநிதிகள் சபையின் நிதி சேவை குழுவில் இடம்பெற்றுள்ள ஜனநாயக கட்சியின் உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வது விளையாட்டு செய்தி. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டிருந்த ருத்ராஜ் காயம் ஏற்பட்டதன் காரணமாக ஐபிஎல்லில் மீதமுள்ள போட்டிகளுக்கு எம் எஸ் தோனி அணியை வழிநடத்துவார் என்று தலைமை பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் வியாழக்கிழமை தெரிவித்திருந்தார்.
ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிரான போட்டியில் ருதுராஜ் சிங் காயம் ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாக அவருக்கு அதிக வலி ஏற்பட்டுள்ளது. மேலும் மருத்துவ அறிக்கைகளின் பலர் அவர் முழு போட்டியிலிருந்தும் விலக வேண்டியிருக்கும் என தெரிய வந்துள்ளது. இதுவரை விளையாடிய ஐந்து போட்டிகளில் ஒன்று மட்டுமே வெற்றி பெற்றுள்ள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பத்து அணிகளில் ஒன்பதாவது இடத்தில் உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.